வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட்டோட நான் உங்களை மீட் பண்ணியிருக்கேன். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம் நம்ம சேனலில். இன்றைக்கி அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுட சுட ரொம்ப நம்ம நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த ஒரு மேட்டர் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட டைட்டில். அட ஆமாங்க, தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட டைட்டில் வந்து இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமான்னு சொல்லிட்டு கடந்த சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா வந்து இணையத்தில் லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு போயிட்டே இருந்தது. இப்போ அது பார்த்தீங்கன்னா வந்து நிஜமாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு இயக்கிட்டு வர தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட டைட்டில் வந்து ஜிஓஏடி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கதா வந்து தகவல் வெளியே இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை தெரியாது. பட் ஆனால் தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டிலும் வந்து ஜனவரி ஒன்று அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா படகுழு படக்குழு தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா ஜிஓஏடி அப்படின்னு கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு. பட் இதை கேட்ட ரசிகர்கள் ரொம்ப மகிழ்ச்சி இருக்காங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி ஒன்று அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ண போதா படக்குழு வந்து அறிவிச்சிருக்கு. இதை கேட்ட விஜய் ரசிகர்கள் வந்து டபுள் சந்தோஷத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஜிஓஏடியா அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குது என்ன கேட்குது. ஜிஓஏடி அப்படின்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இருக்குதா சொல்லப்பட்டிருக்கு. பட் இந்த தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட டைட்டில் வந்து இதுதானா இல்லை வேறு எதனா மாற்றப்படுதான்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னும் ஃபியூ டேஸ் தானே பார்த்துக்கலாம். ஸோ எந்த ஒரு அப்டேட்டோட நான் வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then mister content. Tata, bye.